ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த துதியின் சத்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். கடந்த எட்டு மாதங்கள் நம்மை கர்த்தர் பாதுகாத்தார், ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார், நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணினார். இந்த ஒன்பதாவது மாதம் முதல் வாரத்தில் வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கடந்த எட்டு மாதங்கள் ஏமாந்த ஒரு குலைந்து போயிருந்தாலும் கூட இந்த ஒன்பதாவது மாதம் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக இப்படி வருகிறது. சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்கிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். எட்டு மாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய ஆபத்துக்களை சந்தித்திருந்தாலும் இந்த ஒன்பதாவது மாதம் எல்லாம் ஒரு முடிவுக்கு கர்த்தர் கொண்டு வருகிறார். இனி நீங்கள் போராடுவதில்லை. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய மகிமையை, பெரிய அற்புதத்தை உங்கள் மூலமாய் செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மை பாதுகாக்கிற நாமம், அவருடைய நாமத்தில் வல்லமை உண்டு, அவர் நாமத்தில் மகிமை உண்டு. அவர் நோ அவர் நாமத்தை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் சமீபமாக இருக்கிறார். நான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நமக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார். அல்லேலூயா. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு கர்த்தருடைய நாமம் உயர்ந்த நாமமாக இருக்கிறது. இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை அவருடைய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். அந்த பாடலை பாடும்போது அவருடைய நாமம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் பலவீனங்கள் எல்லாம் மாற்றி பல வருஷங்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் பதிலை கொடுக்கிற அந்த இயேசுவின் நாமத்தை புகழ்ந்து ஆண்டவர் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடலாமா? என் கூட சேர்ந்து பாடுறீங்களா? ஒரு புதிய பாடல். வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு, மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை என்று நம் கைத்தட்டி என் கூட சேர்ந்து நீங்கள் பாடும்படி அன்பாக கேட்கிறேன். நல்ல கைத்தட்டி சேர்ந்து உயர்த்தி பாடுங்க. Yes, thank you Father.
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. நீங்க பாடுறீங்களா? அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நல்ல கைத்தட்டி. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. இன்னொரு முறை அவர் நாமம், அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நல்ல கைத்தட்டி. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு, அவர் நாமத்தில் நமக்கு விடுதலை உண்டு. இந்த பூமியிலே ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமம் தவிர வேற எந்த நாமமும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நல்ல கைத்தட்டி. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு, அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நீங்க எல்லாரும் அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, மகிமையான நாமம். ஹல்லேலூயா. தகப்பனே, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. தகப்பனே, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நல்ல கைத்தட்டி. அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகளும் முறிந்து போகும். அவர் நாமத்தை கூப்பிடுங்க. அவர் நாமத்தில் ஜெயம் நமக்கு உண்டு. எஸ், இந்த ஆராதனை வேளையில செய்வினை கட்டுகள் முறிந்து போகும் என்று சொல்லுகிறார். உரபலபா சந்தரபா. அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே.
நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. உம்முடைய நாமம் கடந்து போவதாக ஆண்டவரே, உம்முடைய வீடுகளுக்குள்ளே, தேவ ஜனங்களுக்குள்ளே, வாலிபர்களுக்குள்ளே, தேசத்துக்குள்ளே அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. நீங்க பாடுங்க. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. அவர் நாமம், அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. ஆமென், ஆமென். கபலப சந்தரம ரிபலபகதா. ஓ கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும். தீமையானாலும் நன்மையாய் மாறும். வாலிபனே, தேவ ஜனமே, நீ சோர்ந்து போய் சோர்வின் நடுவில் இருக்கிறாயா? அவர் நாமத்தை நோக்கி கூப்பிடு, அவர் உன்னை விடுவிப்பார். ஆபத்து காலத்திலே நோக்கி கூப்பிடு, ஆண்டவரே நான் உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். இந்த ஆராதனை வேளையில அவருடைய மகிமை உங்களை விடுவிக்கும்படியாய் வருகிறது. நல்ல கைத்தட்டி சேர்ந்து உள்ளம் திறந்து Thank you Father. ஆமென். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும். நாம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. எஸ், அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு. இது சத்தமா அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. ஊர் இந்த கால வேளையில தகப்பனே, ஆமே, அவர் நாமம் ஓரபாலாபா, இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால் எங்கே கூடினாலும் வருவேன் சொன்ன ஆண்டவர் இந்த ஆராதனை வேளையில உங்க வீட்டுக்குள்ள இந்த மகிமை. ஓ ஹல்லேலூயா. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நல்ல கைத்தட்டி. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. நித்தம் அவரோடு வாழ்வதற்கு பரலோகத்தில் உயர்ந்த நாமம், போற்றப்படக்கூடிய நாமம், மகிமையான நாமம், வெற்றி சிறக்க பண்ணின நாமம். பிசாசின் தந்திரங்களை அவர் வெற்றி சிறந்தார், சத்துருவின் வல்லமைகளை அவர் வெற்றி சிறந்தார். சிலுவையிலே ஜெய கம்பீரமாய் அவருடைய நாமத்தை உயர்த்துகிற எந்த இடத்திலும் அவருடைய பிரசன்னம் இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. பலவீனங்கள் மாறிக்கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா தகப்பனே. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் ஓ
இயேசு கிறிஸ்து, அவர் நாமம்
ஓ இன்னும் சத்தமா. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான இயேசுவின் நாமம் அது. மனுஷருக்குள்ளே வல்லமையான இயேசுவின் நாமம் அது. இயேசு நாமம், இயேசு நாமம் எனக்கு போதும், இயேசு நாமம் எனக்கு போதும், இயேசு நாமம் நமக்கு போதும். சத்தமாய் சொல்லுங்க, இயேசுவின் நாமம். இன்னும் சத்தமா, இயேசு நாமம் நமக்கு போதும், இயேசு நாமம் நமக்கு போதும். வானத்திலும் இந்த பூமியிலோ வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான நாமமில்லை. நீங்கள் சேர்ந்து சொல்லுவோம். மனுஷருக்குள்ளே
வல்லமையான
வேறொரு நாமமில்லை. இயேசு நாமம் எனக்கு போதும். இயேசு நாமம் என் பலவீனத்துக்கு போதும். என் சோர்வில இயேசுவின் நாமம் போதும்.
எனக்கு
என் குடும்பத்துல இயேசுவின் நாமம் போதும். என் தொழில இயேசுவின் நாமம் போதும். கைத்தட்டி. ஒரு நாமம் நமக்கு போதும். இயேசு நாமம் எனக்கு போதும். இயேசு நாமம் ஓ
எனக்கு போதும். இயேசு நாமம் நமக்கு போதும்.
ஓ இயேசு நாமம் நமக்கு போதும். இயேசு நாமம் நமக்கு போதும். நல்ல கரங்களை தட்டி ஒரே ஒரு முறை, அவர் நாமத்துல மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்துல ரட்சிப்பு உண்டு. இந்த உலகத்தில் அவருடைய நாமம் பறைசாற்றப்பட வேண்டும். மனுஷருக்குள்ள அவருடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும். ஆராதிங்க பார்க்கலாம். ஷகபாலா ரகதியாலா ராபா. இயேசுவின் நாமமே உயர்ந்த நாமமாக இருக்கிறது ஆவியானவரே. ஹalleluya, ஹalleluya. Yes, yes, yes. ஓரிபாலாபா. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு, அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம்
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்க வீடுகளுக்குள்ளே வருவதாக.
இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, இயேசு
இயேசு கிறிஸ்துவின் அந்த அபிஷேகம் உங்க வீடுகளுக்குள்ளே வருவதாக. நுகங்களை முறிக்கிற அந்த அபிஷேகம் இறங்கி வருவதாக.
நாமம்
ரபலபா, சந்தரபலபா, ரிபலகதனமா, ஷிகபரபா. அந்த இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை இந்த ஒன்பதாவது மாதம் உங்க வீட்டுக்குள்ளே அது மகிமையா இறங்கி வருவதாக.
நாமம்
நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை.
மனுஷருக்குள்ளே வல்லமையான இயேசுவின் நாமம் அது.
மனுஷருக்குள்ளே வல்லமையான
இயேசு நாமம் எனக்கு போதும்.
எனக்கு போதும்.
கடைசியா பாடி முடிப்போம்.
இயேசு நாமம் எனக்கு போதும்.
நல்ல கை தட்டி சொல்லுங்க, போதும் நாமம் எனக்கு போதும்.
இயேசு நாமம் எனக்கு போதும். இயேசு நாமம் எனக்கு போதும்.
ஷபா பாபா. ஆவியானவரே, இயேசு நாமம் எனக்கு போதும்.
இயேசு நாமம் எனக்கு போதும்.
உன் பலவீனத்தினுடைய நாமம் வருகிறது.
இயேசு நாமம் எனக்கு போதும்.
உயிர்ப்பிக்கப்பட்டவருடைய நாமம், சிறைச்சாலை கதவுகளை அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகளை திறக்கிற நாமம்.
இயேசு நாமம் எனக்கு போதும். இயேசு நாமம் எனக்கு போதும்.
நீ பலவீனன் என்று சொல்லாமல் நீ பலவான் என்று சொல்லுவாயாக.
இயேசு நாமம் எனக்கு போதும்.
ஹல்லேலூயா. நீ கீழே இருக்கிற உன்னை உயர்த்துகிற நாமம், உன்னுடைய நெருக்கங்களை மாற்றுகிற நாமம், உன் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற நாமம், உன்னை உயர்த்துகிற நாமம், தள்ளப்பட்ட அற்பமா எண்ணப்படுகிற நேரத்தில் உன்னை உயர்த்தி மேன்மைப்படுத்துகிற நாமம் அது.
இயேசு நாமம் எனக்கு போதும். இயேசு நாமம் எனக்கு போதும். இயேசு நாமம் எனக்கு போதும். இயேசு நாமம் எனக்கு போதும்.
ஓ glory to God.
இயேசு நாமம் எனக்கு போதும்.
இயேசுவின் நாமம். ஓ, அவர் நாமம் எனக்கு போதும், அவர் நாமம் எனக்கு போதும். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு இயேசுவின் நாமம் அது மேலான நாமம், அது உயர்ந்த நாமமாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, பேதுரு யோவானும் ஒன்பதாம் மணி நேரம் என்கிற மதியான வேளையில ஜெபிப்பதற்காக ஆலயத்துக்கு போகிறார்கள். ஜெபிக்கிறதற்காக பேதுருவும் யோவானும் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு ஜெபிக்கிறதுக்காக போகிறாங்க. ஹல்லேலூயா. சபை பயங்கர உபத்திரவப்படுகிற ஒரு காலம். பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு சீஷர்கள் அல்லேலூயா ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தை தீவிரமாய் அறிவித்துக் கொண்டிருந்த அந்த காலம் அது. அப்போ பேதுரு யோவானும் ஆலயத்துக்கு போகும்போது அங்கே அந்த ஆலயத்தினுடைய வெளியிலே ஒரு தாயின் கர்ப்பத்திலே அவன் பிறந்த நாள் முதல் கொண்டு சப்பானியா எழுந்து நடக்க முடியாதபடி ஒவ்வொரு நாளும் அந்த ஆலயத்தினுடைய நடுவிலே கொண்டு வந்து அவனை கொண்டு வந்து வைத்து அவனை பிச்சை எடுக்கும்படி, அல்லேலூயா, அவங்க குடும்பம் அவனை பிச்சை எடுக்கும்படியாய் ஊக்கப்படுத்தினார்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆனால் அவன் அந்த பேதுரு யோவானும் தேவ ஜெபாலயத்துக்கு வருவதை கண்டு அவன் கேட்குறான், ஏதாவது அவங்க கிட்ட நமக்கு ஏதாவது நம்முடைய தேவை சந்திக்கும்படியான ஒரு பணமும் ஒரு பொருளை கிடைக்கும் என்று பேதுரு யோவானை பார்த்து தன்னுடைய கையை நீட்டி எனக்கு ஏதாவது உங்ககிட்ட கிடைக்குமான்னு கேட்கும்போது, அல்லேலூயா, மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, வாசிப்போம்.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை,
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை,
என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்.
என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்,
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லினான்.
நீ எழுந்து நட என்று சொல்லி.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் இயேசுவின் நாமத்தினால் சொல்லுகிறேன், ஹல்லேலூயா, பொன்னும் வெள்ளி என்னிடத்தில் இல்லை, ஆனால் உங்களை குணமாக்கக்கூடிய இயேசுவின் நாமத்தை நான் உயர்த்தி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா.
இயேசுவின் நாமத்தினால அவன் கையை பிடித்து தூக்கி விட்டார்கள். அல்லேலூயா. எழுந்து நடன்னு சொன்னபோது அவனுடைய கை கால்களில் அன்று கரடு முரடாக அல்ல எதுவுமே சூம்பி கொண்டிருந்த அந்த கை கால்கள் எல்லாம் ஒரு விடுதலை அடைய ஆரம்பிக்கிறது. நான் சொல்லுகிறேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏதாவது ஒன்று அவங்ககிட்ட அல்லேலூயா ஏதாவது ஒன்று கிடைக்குமா தான் அல்லேலூயா நினைத்து கொண்டிருக்கிறான். ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் சபைக்கு போய் விடுவேன். ஒவ்வொரு நாளும் நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போய் விடுவேன். ஏதாவது ஒன்று கிடைக்கும் என்று நீங்க போறீங்களா? இல்ல இயேசுவின் நாமத்தை உயர்த்த போறீங்களா? நீங்க இயேசுவின் நாமத்தை உயர்த்தும் போது ஏதாவது ஒன்றை அல்ல, ஹல்லேலூயா, குறித்த காலத்திலே தரிசனத்தை நிறைவேற்ற உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஏதாவது ஒன்றை அல்ல, உன் வாழ்க்கையில எதை செய்ய வேண்டும் என்பதை கர்த்தர் தீர்மானித்து வைத்திருக்கிறார். ஏதாவது ஒன்றை அல்ல. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பல வருஷங்களாய் நீ போராடி கொண்டிருக்கிற அந்த பலவீனத்தை, குறிப்பிட்ட அந்த போராட்டத்தை மாற்ற இயேசுவின் நாமம் வல்லமை இந்த ஹல்லேலூயா காலை வேளையில உங்க நடுவிலே கடந்து வருவதாக. ஹல்லேலூயா. இன்றைக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, ஹல்லேலூயா, தாயின் கர்ப்பத்திலே தாயின் கர்ப்பத்திலே அவனால நடக்க முடியாது, கட்டப்பட்டவனாய் இருந்தான். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எழுந்து நடக்க முடியாது. வசனம் சொல்லுகிறது, அந்த முன் நான்காம் வசனத்தை நீங்க வாசித்தால், அன்று மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது,
பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள்.
பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார். ஆமென் சொல்லுங்க. இந்த மாதம் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு. அவர் நமக்கு அரணா இருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்கிறார், நமக்கு பலனா இருக்கிறார். எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லையே, ஹல்லேலூயா, ஏதாவது கிடைக்குமா? இன்னைக்கு வேலைக்கு போனா ஏதாவது கிடைக்குமா? இல்ல இந்த பிசினஸ்ல ஏதாவது கிடைக்குமா? அன்பானவர்களே, ஏதாவது கிடைக்கிறதுக்காக உன்னை கர்த்தர் அழைக்கவில்லை. குறிப்பிட்ட அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நடப்பதற்காகவே கர்த்தர் உன்னை அழைத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒதுக்கி இருக்கலாம், எல்லாரும் அவனை கொண்டு போய் பிச்சை எடுப்பதற்காக அவனுடைய குடும்பம் வழிவகுத்து விட்டிருக்கலாம். ஆனால் பேதுரு யோவானுக்குள்ள இருந்த அந்த அபிஷேகம் அவனை தூக்கி விட்டது, அவனை தூக்கி நிறுத்தியது. அன்பானவர்களே, எந்த இடத்துலலாம் நீங்க கீழே கிடக்குறீங்களோ, எந்த இடத்துலலாம் நீங்க தலை குனிந்து நிற்கிறீங்களோ, இந்த நாமத்தை உயர்த்தும் போது அந்த நாமம் உங்க வாழ் உங்களை உயர்த்தும். உங்க நாமம், அந்த இயேசுவின் நாமம் விலையேற பெற்ற நாமம். இந்த நாட்களில் சபை ஆராதனை, நம்ம ஆராதிக்க தேவ பிள்ளைகள் இன்னைக்கு நிறைய பேர் அந்த மகிமையை உணராது இருக்கிறாங்க. ஆண்டவரே, என்னையும் பயன்படுத்தும் ஆண்டவரே, எங்கள் ஊழியத்தில் அப்படி பயன்படுத்தும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தில் என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே, என் தேசத்தில் என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே, உன் நாமம் உயர்த்தப்படட்டும் ஆண்டவரே. கைகளை உயர்த்தி என் கூட இணைந்து ஒரபால சந்தரகதியால இயேசுவே, இயேசுவே மருகினிலே ஆவலா வருகின்றே. இயேசுவே உம்மருகினிலே ஆவலா வருகின்றே. என் நேரமும் எங்கள் சுவாசம் உம்மையே துதித்திடுமே. என்னாலுமே எந்தன் வாழ்க்கை உந்தன் மகிமையை பாடிடுமே. இயேசுவே, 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 இயேசுவே. ரெண்டு கரங்களை உங்க வீட்டில் நீங்க இருப்பீர்கள். ஆனா பொண்ணும் வெள்ளி என்னிடத்தில் இல்லை, அந்த இயேசுவின் நாமம் எனக்குள்ள இருக்கிறது, இயேசுவின் அன்பு எனக்குள்ள இருக்கிறது. இந்த ஊழியத்தில் எனக்குள்ள அந்த பாரம் இருக்கு ஆண்டவரே. அன்பானவர்களே, அந்த இயேசுவின் நாமம் நமக்குள்ள இருந்தா நீங்க உங்க முகத்தை வெளியில கொண்டு வருவதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அது வீணானது. ஆனா அந்த இயேசு கிறிஸ்து உனக்குள்ள இருப்பாரானா அவர் உங்க முகத்தை வெளியே கொண்டு வந்து அடையாளப்படுத்துவார்.
அடையாளப்படுத்துவா, அடையாளப்படுத்துவா. ஆண்டவரே நான் இப்படி செஞ்சிருவேன், ஆண்டவரே எனக்கு இந்த திறமை இருக்கிறது, ஆண்டவரே எனக்கு இவங்கெல்லாம் பேக்ரவுண்டாக இருக்கிறாங்க, ஆண்டவரே எனக்கு பணம் இருக்கு, அதனால இந்த இந்த உலகத்தில் நான் வெளியே வந்துடுவேன் நீங்கள் நினைக்கலாம். முடியாதுங்க. ஆனால் அந்த இயேசுவின் நாமம் நீ தாழ்த்தும் போது அவர் உன்னை உயர்த்துவார். அவர் பெருகவும் நீ சிறுகும் போது இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் வெளியரங்கமாக இருக்கிறது நம்முடைய கண்கள். எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்கள கூட ஆண்டவர் பயன்படுத்துவதற்கு காரணம் என்ன தெரியுமா? வெள்ளியும் பொண்ணும் அவர்களிடத்தில் இல்லை, அந்த இயேசு கிறிஸ்துவுடைய நாமம், அந்த வல்லமை. இந்த அற்புதமான இந்த ஒன்பதாவது மாதத்தை தொடங்கி இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் அந்த இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை உங்களுக்குள்ள வருவதாக. உங்களை கர்த்தர் உயர்த்துவாராக, உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவாராக, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் சில அனுகூலமான பாதைகள், சில கான்ட்ராக்டில் சைன் பண்ண கர்த்தர் உதவி செய்வாராக. வனாந்திரத்தில் ஓடிக்கொண்டிருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், இயேசுவே உம்மருகினிலே ஆவலா வருகின்றேன். அன்பானவர்களே, சண்டே ஆராதனை கூட போகாமல் பிஸ்னஸ்ஸு, தொழில், பணம் இதுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்காதீங்க ஐயா. காலம் கடைசி காலமாக இருக்கிறது. கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என் உடம்பை சிலிர்க்க பண்ணுகிறது வேதம் சொல்லுகிறது. இது ஜாக்கிரதையாக இருக்கிற ஒரு காலம். இந்த காலத்தில் நீங்கள் அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. தாழ்த்துகிறவனை கர்த்தர் உயர்த்துகிறார். இந்த ஒன்பதாவது மாதம் கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. ஆண்டவரே, என் பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தரை தேட ஒருமனப்பட எசேக்கியா வழிவகுத்தது போல நீங்கள் உங்கள் பிள்ளைகளும் கர்த்தர் பக்கமாய் திரும்ப ஆண்டவர் உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
எங்கள் சபையின் ஆராதனை நேரங்கள்: ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு பரிசுத்த ஆராதனையும், செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு பெண்கள் ஆராதனையும், புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு அற்புத சுகமளிக்கும் ஆராதனையும், வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பரிசுத்த உபவாச ஜெபமும் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய பந்தி நடைபெறும். நீங்கள் வேறெந்த ஒரு ஆவிக்குரிய சபைக்கும் செல்லாதிருந்தால் எங்களோடு இணைந்து கர்த்தரை ஆராதிக்க அன்புடன் அழைக்கின்றோம். எங்கள் சபையின் முகவரி: